வணக்கம். ஜெயலலிதாவுக்கு வந்து ஒரு இரங்கல் கூட்டத்தை கூட அதிமுக நடத்த முடியலை. இவங்கெல்லாம் வந்து கலைஞர் நூற்றாண்டு விழா, நாணயம் வெளியீட்டு விழா, இதில் அது அதிமுக, திமுக, பாஜக ரகசிய கூட்டணி அப்படின்னு சொல்லி பேசுகிறதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறார் முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. கலைஞரோட நூற்றாண்டு விழா வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடணும்னு சொல்லிட்டு தான் கிண்டியில் சிறப்பு பல்நோக்கு மருத்துவமனையை திறந்து வச்சார். அதே போல் வந்து க திருவாரூரில் வந்து கலைஞர் கோட்டயம் அப்படின்னு சொல்லி ஒன்று ஓப்பன் பண்ணி வச்சார். அது மதுரையிலையும் வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் நூலகத்தையும் திறந்து வச்சார். இப்போ நாணயம் வெளியீட்டு விழா மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் மூலமாக நூறுரூவா நாணயம் வெளியீட்டு விழா, இதில் வந்து ராஜ்நாத் சிங் வந்து கலந்துக்கிட்டார். ராஜ்நாத் சிங் கலந்துக்கிட்டாலே மாநில தலைமை கலந்து தானே ஆகணும், அதனால அண்ணாமலையும் போனார். ராஜ்நாத் சிங்கிட்ட வந்து யாரும் எதுவுமே சொல்லலை. இவங்க ஃபங்க்ஷனுக்கு தான் வராங்க, ஃபங்க்ஷன் நடத்துகிறாங்க. ஆனால் கலைஞர் நினைவிடம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி ராஜ்நாத் சிங் கேட்டுட்டு அவர் நினைவிடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது தான் திமுக வந்து என்ன செய்கிறாங்க, அவங்க நினைவிடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போகும்போது பார்த்திங்கன்னா ராஜ்நாத் சிங்கை வந்து அங்கே போகிறாரு. போயிட்டு அவரே வந்து பார்த்துட்டு வர்றார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் திமுகவுக்கும் பாஜகவுக்கும் ரகசிய உடன்பாடு இருக்குது, நினைவிடத்துக்கெலாம் போகிறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிறார். சரி, இந்த நூறுரூவா காயின்லாம் வெளியீட்டு விழாலாம் முடிஞ்சிருச்சு. சரி, கலைஞர் நி நினைவிடத்துக்கு ராஜ்நாத் சிங் போயிட்டார், அண்ணாமலை போயிட்டார், அண்ணாமலை போய் அங்கே போய் கும்பிட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வச்சு உதயகுமார்லாம் பேச ஆரம்பித்தார். ஒரு இடத்துக்கு போகிறாங்க அப்படின்னா எல்லாருமே என்ன செய்கிறாங்களோ அதை தான் செய்யணும். எல்லாருமே நிர்வாணமாக இருக்காங்கன்னா நம்மளும் நிர்வாணமாக தான் இருக்கணும். நம்ம அங்கே மட்டும் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இருந்தால் என்ன பண்ண முடியும்? அதனால் பாஜகவுக்கு வந்து அங்கே அண்ணாமலை கும்பிட்டாரு, கலைஞரை போய் கும்பிட்றாரு, கலைஞரை எதிரின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார், அவரை போய் கும்பிட்றாரு அப்படிங்கும்போது எண்பது வருஷம் அரசியல் அனுபவம் உள்ளவர் கலைஞர், எனக்கு நாற்பது வயசு தான் ஆகுதுன்னு அண்ணாமலை சொல்கிறாரு. என்ன நான் என்னுடைய வயசுல வந்து கிட்டத்தட்ட வந்து அவருடைய அரசியல் அனுபவமே இல்லை. அவர் அரசியல் அனுபவத்தில் அவ்வளோ பெரிய நபர், அவர் அஞ்சு முறை முதல்வராக இருந்தார். அவர் வந்து கும்புறதுல எங்களுக்கு ஒன்றும் தப்பாக தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அதே போல் வந்து முதலமைச்சர் ஸ்டாலினும் வந்து கலைஞரை வந்து தேசிய அளவில் கொண்டு போகணும், அவரை பேரை கொண்டு போய் ரீச் பண்ணணும் அப்படிங்கிறதுல ரொம்ப இது பண்ணிகிட்டே இருக்கார். அப்போ தான் பேசும்போது ஜெயலலிதாவுக்கு இறந்த பிறகு ஒரு இரங்கல் கூட்டம் கூட அதிமுகனால நடத்த முடியல, அப்படிப்பட்ட ஒரு இதில் வச்சிட்ருக்காரு. அவர் என்ன பண்ண முடியும்? இப்போ திமுக தலைவர் கருணாநிதிக்கு வந்து இவ்வளோ மரியாதை கிடைக்கிது அப்படின்னா அது முதலமைச்சர் எடுக்கிற நடவடிக்கைகள் தான். ஆனால் இவங்க வந்து ஜெயலலிதாவுக்கு ஒரு இரங்கல் கூட்டம் கூட நடத்துறதுக்கு முடியல. அந்த அளவுக்கு உட்கட்சி பிரச்சனை அதிகமாகிட்டே கிடந்ததுனால இவங்களால ஒன்றுமே செய்ய முடியல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையுமே வைக்கிறாங்க, திமுக தரப்பில் வைக்கிறாங்க. ஏன்னா இப்போ வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அடுத்த ஸ்டெப்புக்குன்னு வந்துட்டார். பாரத் ரத்னா வந்து கலைஞருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற முயற்சியை எடுக்க ஆரம்பிச்சிட்டார். ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து ஜெயலலிதா இறந்த பிறகு பாரத் ரத்னா விருது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக வந்து மாநில மத்திய அரசுக்கு வந்து ஒரு இது பண்ணாங்க. அப்போ வந்து அன்புமணி ராமதாஸ் வந்து ஒரு விஷயத்த சொன்னார். நாட்டுக்கு மிகப்பெரிய சாதனையை ஜெயலலிதா என்ன செஞ்சுட்டாங்க, ஒன்றுமே செய்யலை, அவங்களுக்கு எதுக்கு பாரத ரத்னா விருது, பாரத ரத்னாலாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அன்புமணி சொன்னார். பிறகு அன்புமணியோட தான் எடப்பாடி பழனிசாமி பாமக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கூட்டணியே வச்சார்.
ஏன்னா ஜெயலலிதா இவ்வளோ கேவலமாக பேசுனீங்க, நீங்கள் எப்படி உங்கள் உங்கள் கூடலாம் நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லி ஸ்ட்ராங்காக சொல்லி வெளியே வந்திருக்க வேண்டியது தானே. கூட்டணிக்கு போய் ராமதாஸ்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்தி எப்படியாவது கூட்டணிக்கு வாங்க வாங்கன்னு கெஞ்சி கூத்தாடி எடப்பாடி பழனிசாமி கொண்டு வந்தார். இப்படி வந்து எங்கள் அம்மா வந்து இவ்வளோ கேவலமாக சொன்னீங்களப்பா, எங்கள் அம்மா நாட்டுக்காக எதுவுமே பண்ணலை, அவங்களுக்கு பாரத ரத்னா விருதே கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து மத்திய அரசுக்கு வந்து கோரிக்கையெல்லாம் வச்சிங்களே, அப்புறம் ஏன் நான் உங்கள் கூட கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற கேள்வி எடப்பாடி பழனிசாமி கேட்கல. ஏன்னா அவருக்கு முதலமைச்சர் பதவி மேலே ஆசை. அந்த ஆசையினால என்ன செய்கிறாரு, நீங்கள் யாரை வேணாலும் எப்போ வேணாலும் திட்டிக்க, தொண்டை நிலையெல்லாம் மறந்துடுவானுங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நாங்கள் வந்து கூட்டணி வச்சுக்கிறோன்னு சொல்லிட்டு கூட்டணி வச்சார். சரி, இது ஒரு பக்கெட்டு ஓடிட்டோம். அப்புறமா பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா என்ன ஒன்றுமே பண்ணலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பண்ணியிருக்காங்க. அறுபத்தொம்பது பெர்சன்ட் இடஒதுக்கீடு யார் கொண்டு வந்தது? ஜெயலலிதா அம்மா தான் கொண்டு வந்தாங்க. அதனால் அவங்களாம் அதே ஒரு சாதனையாக வச்சு பாரத ரத்னா விருது கொடுத்துருக்கலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு ஜெயலலிதா பாரத ரத்னா விருது கொடுக்கறதுக்கு அவருக்குமே விருப்பம் இல்லை. அவரே வந்து இப்போ பெரிய அளவில் போராடவும் இல்லை. அதே போல் பார்த்திங்கன்னா சில வந்து கட்சி வளாகத்திலே திறந்துக்கிட்டாங்க. அவங்க யாரை வச்சு திறந்தாங்க? அவங்களே திறந்துக்கிட்டாங்க. அதே போல் வந்து சட்டமன்றத்தில் ஜெயலலிதா படத்தை திறக்கிறது கூட அவங்களே திறந்துக்கிட்டாங்க. யாருமே பெருசாக வந்து மத்திய அரசை கொண்டு வந்தோ இல்லை வேறு யாரையோ கொண்டு வந்தோ செயல்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணமே அவங்களுக்கு இல்லை. அவங்களே திறந்துட்டு அவங்களே இது பண்ணிவிட்டு ஜெயலலிதாவோட புகழை வந்து மங்கடிச்சிக்கிட்டே தான் இருந்தாங்களே தவிர பெருசாக ஒன்றுமே செய்யலை. அவங்க நினச்சிருந்தா அப்போ பாஜக கூட்டணியில் அதிமுக தான் இருந்தது. அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க ஒரு மத்திய அமைச்சர் வர சொல்லி ஜெயலலிதாவுக்கு ஒரு பெரிய விழா எடுத்துருக்கலாம். ஆனால் எடுக்கலை. ஏன் எடுக்கலை? ஆனால் ஜெயலலிதாவை வந்து பாஜக ஒரு பார்க்குற பார்வை அப்படிங்கிறத ஒன்று விஷயத்தை எடுக்கிறாங்க. ஏன்னா அண்ணாமலை வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கார், ஊழல் குற்றவாளி, நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்லியிருக்காரு. அப்படி சொல்லிகிட்டு இருக்கும்போதே இவங்க என்ன செஞ்சுருக்கணும், ஜெயலலிதாவுக்கு ஒரு விழா நடத்தி பிரதமர் மோடியவோ இல்லை மத்திய அமைச்சர்களோ யாரையாவது ஒருத்தவங்கள கொண்டாந்துருக்கணும். கூட்டிகிட்டு வந்து ஒரு விழா நடத்தி அந்த இடத்துல வந்து ஜெயலலிதாவோட புகழை வந்து பெருமளவில் பெருமைப்படுற அளவுக்குள்ள பேசியிருக்கணும். ஆனால் இங்கே நடத்துறதுக்கு ஆளே இல்லையே, நடத்தவே மாட்டாங்க. இவங்க கையில் இப்போ கட்சி வந்துருச்சு. ஜெயலலிதா அம்மா மறையும் போது கூட அவங்க வந்து ஆட்சியில் இருந்து தான் போனாங்க. எதிர்கட்சியாக இருந்துட்டு கூட கட்சியை ஒப்படைச்சிட்டோ ஆட்சியை இதெல்லாம் ஒப்படைச்சிட்டோ போகல, அவங்க வந்து ஆட்சியை கொடுத்துட்டு தான் போனாங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் கூட அவங்கள மறந்துட்டாங்களே அப்படிங்கிற ஒரு வேதனை எல்லாத்துக்குமே இருக்குது. ஆனால் சரி, ஜெயலலிதா விட்டுருவோம். எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா நடத்துனீங்கல்ல, அதை பெருமளவில் நடத்துனீங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டத்துலேயும் நாங்கள் நடத்துனோங்க. எல்லா மாவட்டந்தோறும் நாங்கள் எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா நடத்தினோம். என்ன நடத்துனீங்க? பெருசாக மக்களுக்கு மத்தியில் ஏதாவது ஒன்று ரீச் ஆச்சா? யாருக்காவது புரிஞ்சுதா? யாருக்காவது தெரிஞ்சுதா? எம்ஜிஆர் நூற்றாண்டு விழான்னு பெருசாக இருக்கா? கடமைக்கு ஒரு நாலரை வருஷம் நம்ம ஆட்சியில் இருக்கிறோம், அதிமுக ஆட்சி தான் நடக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இது மாதிரி ஒரு ஜெயலலிதாவுக்கு ஒரு நூறாவது ஆண்டு விழா நடத்துகிறோம் அப்படின்னா ஒரு பிரம்மாண்டமான மக்களோட கவனத்தை திசை திருப்புற மாதிரி ஒரு விழாவை நடத்தி இருக்கலாம்ல. நடத்த முடியலையே. ஜெயலலிதாவுக்கு ஒரு இரங்கல் கூட்டம் கூட நடத்த முடியலையே. அப்படி என்னப்பா உங்களுக்குள்ள பெருமளவில் வந்து பிரச்சனை உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையுமே முதலமைச்சர் ஸ்டாலின் வைக்கிறாரு. அதை தாண்டி பார்த்திங்கன்னா இவங்களுக்குள்ள உட்கட்சி பிரச்சனை அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்குது. இவங்க வந்து போராடுறதை தவிர வேறு என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இவருக்கு வந்து ஓபிஎஸ், சசிகலா இவங்கெல்லாம் மிகப்பெரிய இடைஞ்சல். இவங்களை கட்சியிலேருந்து நீக்கினார். அதுக்கப்புறமா இப்போ வந்து சேர்க்கறதுக்கும் வந்து தயக்கம் காட்டிக்கிட்டே இருக்கிறாரு. சேர்க்கவும் முடியாதுங்கிறாரு. கட்சியை வந்து எப்படி வேணாலும் கொண்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவர் இருந்துக்கிட்டே இருக்கிறார். இப்போ வந்து ஓபிஎஸ், சசிகலா இவங்களையெல்லாம் கட்சிக்குள்ளே சேர்க்க மாட்டான். ஆனால் அவங்க சார்ந்த சமுதாயம் சார்ந்த மக்களை நமக்கு ஓட்டு போட வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு வந்திருக்கு. அந்த எண்ணம் வந்து பலிக்குமா? எப்படி பலிக்கும்? பிறன்மலை கள்ளர் சார்ந்தா பார்த்திங்கன்னா கள்ளர் சீரமைப்பு பள்ளின்னு ஒன்று வச்சுருக்கிறாங்க. அதில் விடுதியும் இருக்குது. இந்த இதை வந்து பார்த்திங்கன்னா பிற்படுத்த நலப்பட்ட நலத்துறையிட்ட இருந்து மா பள்ளிக்கல்வித்துறை வந்து இதை எடுத்துக்கிறாங்க. அப்படி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த சமுதாயத்து மக்களுக்காக எடுத்து உருவாக்கப்பட்ட ஒரு பள்ளி கல்வி இது. அவங்களே வந்து ஃபண்டெல்லாம் ஏற்பாடு பண்ணி நிலங்களை கொடுத்து பணத்தை கொடுத்து நிறைய விஷயங்களை பண்ணி ஒரு அந்த கள்ளர் சீரமைப்பு பள்ளியை உருவாக்கியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சமுதாய மக்கள்கிட்ட இருந்து பள்ளி கல்வித்துறை பிடுங்கிறது வந்து கள்ளர் சமுதாய மக்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு இழப்பீடை ஏற்படுத்த திமுக அரசு முயற்சி செய்யுது அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி ஒரு அறிக்கை விட்டிருந்தார். அந்த அறிக்கைக்கு அடுத்து இப்போ பார்த்திங்கன்னா அவர் வந்து சனிக்கிழமை வர சனிக்கிழமை வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதன் மூலமாக என்னென்னா தென் மாவட்டங்களில் நம்மளுடைய வாக்கு சதவீதத்தை உயர்த்தலாம் அப்படின்னு சொல்லி உதயகுமார், திண்டுக்கல் சீனிவாசன் இவங்கெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதனால பார்த்திங்கன்னா மதுரை, திண்டுக்கல், தேனி இந்த போல் தொகுதிகள் ஏரியாக்கள்லாம் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறாரு, போராட்டம் நடத்த போகிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கள்ளர் சமுதாயத்து மேலே என்னப்பா உனக்கு திடீர்னு அக்கறை எப்படி வந்துச்சு உனக்கு? ஓட்டுக்காகவா? ச உள்ளாட்சி தேர்தல் வேறு வருது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஜெயிச்சே ஆகணுங்கிறதுக்காக இப்போ இந்த மாதிரியெல்லாம் ஒரு சமுதாய மக்களை வந்து ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் எடுக்கிறாரா அப்படிங்கிற மாதிரி. உண்மையிலேயே அவருக்கு வந்து அந்த சமுதாய மக்கள் மேலே அக்கறையெல்லாம் கிடையாது. அப்படி அக்கறைப்பட்டிருந்தவராக இருந்தாருன்னா அந்த சமுதாய மக்கள் நமக்கு ஓட்டு போட மாட்டேறாங்க அப்படின்னா ஓபிஎஸ்ஸை, சசிகலாவை இவங்களையெல்லாம் வந்து கட்சிக்குள்ளே சேர்த்துருக்கணும். சேர்க்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கும்போது அவரெல்லாம் வந்து எப்படி அந்த சமுதாய மக்கள் யோசிப்பாங்க? ஏன்னா ஒரு திமுக அரசு அவங்களுடைய திமுக தலைவர் கலைஞருக்கு நூற்றாண்டு விழாவை இவ்வளவு சிறப்பாக பண்ணுறாங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமி செஞ்சிருக்க முடியும். எடப்பாடி பழனிசாமிக்கு நாலரை வருஷம் ஆட்சியை பாஜக மேலிடம் தான் கொடுத்தது. பாஜகவோட இவங்க டைஅப்பில் தான் இருந்தாங்க. அவங்களோட தயவால் தான் நாலரை வருஷம் ஆட்சியை இவரால் நடத்த முடிஞ்சது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மத்திய அமைச்சர் ஒருத்தரை வச்சு ஜெயலலிதாவுக்கு இரங்கல் கூட்டமே நடத்திருக்கலாம், பெருமளவில் நடத்திருக்கலாம். எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவில் மிக பிரம்மாண்டமாக நடத்தியிருக்க முடியும். ஆனால் எதுவுமே செய்யலை. ஜெயலலிதா கிடைக்க வேண்டிய பாரத ரத்னா இதை வந்து விருதையும் வந்து அன்புமணி ராமதாஸ்க்கு எடுத்து விட்டார். அவர் கூட கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வச்சு ஜெயிக்கணுங்கிற எண்ணத்தில் அவங்க வந்து செயல்பட்டார் எடப்பாடி பழனிசாமி. அப்போ வந்து கட்சி தலைவர்களை வந்து இவங்க அவமானப்படுத்துறது இல்லை, மற்றவங்க அவமானப்படுத்த வேண்டியதில்லை, இவங்க தான் அதிகமாக அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அதிமுக தொண்டர்கள் கொ கொதிச்சு போய் கிடக்குறாங்க. எடப்பாடி பழனிசாமி இனிமேல் என்ன பண்ணாலுமே வந்து வேலைக்கு ஆகாது. ஏன்னா ஜெயலலிதாவுக்கு மறைஞ்ச பிறகு ஒரு இரங்கல் கூட்டம் கூட நடத்தலையே அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கும்போது இது அதிமுக தொண்டர்கள்னால எப்படி ஏற்றுக்க முடியும்? இவர் வந்து திமுக பாஜக ரகசிய உறவு, ரகசிய கூட்டணி அப்படி இப்படின்னு பொய்யா வந்து தெட மடை மாற்றிக்கிட்டு இருக்கிறாரு, இவர் மேலே இருக்கிற பழிகள் எல்லாம் வந்து வேறு சைடு மடை மாத்துறாரு, இது நல்லா இல்லை, கேட்கவே நல்லா இல்லை, அசிங்கமாக இருக்குது, கேவலமாக இருக்குது. எடப்பாடி பழனிசாமி இப்போ வந்து ஒரு சமுதாய மக்களுக்காக வந்து இப்போ வந்து அவர் ஆர்ப்பாட்டம் போராட்டம் இதெல்லாம் நடத்துகிறாரு, நடத்த போகிறேன்னு சொல்கிறாரு. அப்படிங்கும்போது இவர் வந்து ஜாதி ரீதியாக தான் கட்சி நடத்துகிறாரோ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து உதயகுமார், திண்டுக்கல் சீனிவாசன் இவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் வந்து பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இவர் வந்து ஒரே விஷயந்தான், எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவை இவர் சரியாக நடத்தலை, ஜெயலலிதாவுக்கு ஒரு இரங்கல் கூட்டம் கூட நடத்தலை இவர் ஆட்சி காலத்தில் அப்படிங்கிறத வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. திமுக தலைவர் கலைஞருக்கு நாங்கள் நூற்றாண்டு விழா நடத்துகிறோம் அப்படின்னோம்னா அது தேசிய அளவில் பேசப்படணும்னு நாங்கள் நடத்துகிறோம், தேசிய அளவில் நாங்கள் செய்கிறோம், அதுக்காக நாங்கள் வந்து மத்திய அமைச்சர்களை கூப்பிட்டு வந்து இது பண்ணுறோம். கலைஞர் சிலைகளை கூட பிற மாநில முதலமைச்சர்களை வச்சு தான் திறந்தோம். ஆனால் நீங்கள் வந்து உங்கள் ஜெயலலிதா சிலையை கூட உங்கள் கட்சி அலுவலகத்தில் வச்சு நீங்களே திறந்துக்கிட்டீங்க, எல்லாமே நீங்களே பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறீங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும்? தேசிய அளவில் பேசப்பட வேண்டிய ஒரு தலைவர்களை ஒரு தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு சுருக்கி வச்சுருக்கீங்களே அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் எடப்பாடி பழனிசாமி மேலே குற்றச்சாட்டு வச்சிருக்கிறார். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.